ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ வந்து லாஸ்ட் வீக்கே நான் எடுத்துட்டேன். நான் லேட்டாக தான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ லாஸ்ட் வீக் வந்து ஃபேமிலியாகவே நாங்களும் வந்து குலதெய்வ கோவில் போயிருந்தோம். ஹஸ்பண்டும் சென்னையிலேருந்து வந்திருந்தார், நாங்களும் ஊர்லேயே தான் இருந்தோம். ஸோ எல்லாருமே குடும்பத்தோடு வந்து அத்தை, மாமா, நான், ஹஸ்பண்டு, பையன் எல்லாருமே சேர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அங்கே சாமி கும்பிட்டு வந்தோம். அந்த அன்னைக்கு வந்து மாமாவுக்கு அத்தைக்கும் வெட்டிங் டேங்கிறதுனால சரி நாங்கள் போயே ரொம்ப நாள் ஆச்சு ஃபேமிலியாக, சரி அன்னைக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிருக்கோம். போயிட்டு வர வழியிலேயே வந்து சஷ்வந்த் வந்து ஃபன் பண்ணிகிட்டு இருந்தான். அதெல்லாம் ரசிச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு அந்தளவுக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். கோவிலில் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வந்து அங்கேயே வந்து பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. அங்கேயே நாங்கள் சாப்பிட்டு பீஸ்ஃபுல்லாக எல்லாருமே வந்து சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் அங்கே ரொம்ப அமைதியாக தான் இருக்கும். பேக்ரவுண்டே பார்த்திங்கன்னா ரொம்ப நேச்சுரலாக இருக்கிறனால வந்து ரொம்ப நேரம் ஃப்ரீயாக எல்லாருமே பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் மரத்துக்கடியில் உட்காந்து நாங்கள் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதெல்லாம் அங்கே உட்காந்து பேசிட்டு எல்லாமே சாப்பிட்டு அந்தளவுக்கு இருந்தோம். சஷ்வந்த் வந்து பார்த்திங்கன்னா ஆத்தா தாத்தாவோட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ அதனால் எங்களுக்கும் வந்து மன நிறைவாக இருந்தது. கோவில் வந்து பார்த்திங்கன்னா சங்ககிரி நியர்பையில் பால்மடைங்கிற ஊரில், மோரூருங்கிற ஊரில் இருக்குது. அங்கே நாங்கள் போகிறப்பவே வந்து பஸ்ஸுக்கு தான் போயிட்டோம். கேப் வந்து புக் பண்ணலான்னா கொஞ்சம் ரேட் அதிகமாகும்னாங்க. சரி ஓகே பஸ்க்கே போயிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் பஸ்ஸுக்கு போயிட்டு நாங்கள் ரிட்டன் வரப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல்லையே சாப்பிட்டோம். மார்னிங் போகிறப்ப சாப்பிடாம போயிட்டு ரிட்டன் வரப்போ ஹோட்டலில் சாப்பிட்டு நாங்கள் கோவிலேருந்து வரப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் நடந்து தான் வந்தோம், ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு ஆட்டோ மாதிரி வந்தது. அவங்கக்கிட்ட கேட்டு அவங்களும் வந்து எங்களை பஸ் ஸ்டாப் கிட்டே இறக்கி விட்டாங்க. ஆட்டோவில் ஏறி ரொம்ப ஃபேமிலியாக ஜாலியாக ஆட்டோவில் ஏறி வந்துட்டு இருந்தோம். அதனால் ரொம்பவே எல்லோரும் நல்லா இருந்ததுங்க. எங்கள் அத்தை மாமாட்ட வந்து அந்த அன்னைக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு ஈவினிங் வந்து நாங்கள் கேக் வெட்டியிருந்தோம். நாங்கள் ஊருக்கு எப்போவெல்லாம் வரோமோ வரப்போ எப்போவுமே வந்து குலதெய்வ கோயில் கம்பல்சரி வந்துடுவோம். சென்னையிலேருந்து நாங்கள் வரோன்னா இதுக்காகவே வந்து குலதெய்வ கோயில் நம்ம ஸ்பெண்ட் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு மந்த்லி ஒன்ஸ் வந்தால் எப்படியாவது அட்டன் பண்ணிடுவோம். அமாவாசை டைமில் வந்து எங்கள் கோவிலில் வந்து அன்னதானம் போடுவாங்க. நாங்கள் வந்து இடைப்பட்ட டைம் போயிருக்கங்காட்டி வந்து வெறும் பிரசாதம் தான், சக்கரை பொங்கல் தான் கொடுத்தாங்க. சாப்பிட்டு அங்கேயே வந்து குதிரையெல்லாம் இருந்தது. அப்புறம் அங்கே கிணறெல்லாம் இருந்தாங்காட்டி அங்கே வந்து கொஞ்ச நேரம் கிணத்த வேடிக்கை பார்த்து மீன் குட்டியெல்லாம் சஷ்வந்துக்கிட்ட காட்டிட்டு நல்லா பேசிட்டு தான் இருந்தோம். அப்புறம் ரொம்பவே ஜாலியாக தான் இருந்தது அந்த டே. கோவிலுக்கு போயிட்டு வந்ததுனால வந்து ஈவினிங்க்கு மேலே தான் வந்து வீட்டில் குக் பண்ணல, ஹோட்டல்லையே வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டாங்க. அதனால் வந்து ஹோட்டல்லையே வந்து மாமா வாங்கிட்டு வந்தார். பிடிச்சது யார் யாருக்கு என்ன வேணும்னு கேட்டுட்டு நாங்கள் எல்லோரும் அப்படியே சாப்பிட்டு நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் சென்னை கிளம்புறதுனால திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணணும் அப்படின்ட்டு அந்த இதில் பரபரப்பாக இருந்தோம். சஷ்வந்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே சென்னை வரதுக்கே விருப்பமே இல்லை. ஆத்தாவும் தாத்தாவையும் ரொம்ப மிஸ் பண்ணிகிட்டு இருந்தான். சரி வேறு ஆப்ஷனலே இல்லை, நாங்களும் வந்து ஊருக்கு வந்து த்ரீ வீக்ஸ் ஆயிடுச்சு. சரி இதுக்கு மேலேயாவது ஊருக்கு போகணுன்ட்டு கிளம்பிட்டோம். Okay bye.